சூரிய பகவான் அவதரித்த தினத்தை சூரிய ஜெயந்தி என்று கூறுவோம். அதைத்தான் நமது வேதங்கள் ரத சப்தமி என்று சொல்கிறது. தை மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை சப்தமியை ரத சப்தமி என்கின்றோம். இன்றைய தினத்தில் நாம் சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பொழுது அந்த சூரியனின் ஒளி எப்படி பிரகாசமாக இருக்குமோ அப்படி நமது வாழ்க்கையும் பிரகாசமாக மாறும். சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அனைத்துமே ஒரே நாளில் கிடைக்கும். அப்படிப்பட்ட இன்றைய நாள் ரத சப்தமியில் இந்த சூரிய பகவானின் 12 திருநாமாக்களை சொன்னால் வாழ்க்கையில் திடீர் முன்னேற்றம் ஏற்படும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் சூரிய பகவானின் ஆதிக்கம் என்பது சிறப்பாக இருந்தால் அவர் உயர்ந்த பதவியை அடைவார். மேலும் அதிகாரத்தன்மை என்பது அவருக்கு அதிகமாகவே இருக்கும். அரசாங்கம், அரசியல் தொடர்பான காரியங்களில் எப்பொழுதுமே வெற்றி மட்டும் கிடைக்கும். ஈடுபாடும் அதிகமாகவே இருக்கும். இதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு உடல் ஆரோக்கியம் சீராக எப்பொழுதும் இருக்கும். கண் பார்வை தெளிவாக இருக்கும். அரசாங்க பதவியை அடைவார்கள். விரும்பிய வேலைகள் கிடைக்கும். வேலையில் நல்ல பதவி உயர்வும் கிடைக்கும். இதோடு முக்கியமான அரசாங்க தேர்விற்காக தேர்வு எழுதுபவர்களுக்கு அதில் வெற்றி கிடைப்பதற்கு சூரிய பகவானின் அருள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவ்வளவு பலன்களை தரக்கூடிய சூரிய பகவானின் அருளை பெறுவதற்கு நாம் சொல்ல வேண்டியது எளிமையான 12 நாமாக்கள் மட்டும்தான். இன்றைய நாள் ரத சப்தமியில் சூரிய உதயம் ஆனதற்கு பிற்பாடு, அதாவது காலை 6:34 மணிக்கு பிறகு நற்பகல் 12 மணிக்குள்ளாக ஒரு தீபத்தை சூரிய பகவானுக்கு ஏற்ற வேண்டும். மாலையில் நேரம் கிடைக்கிறது என்றால் மாலையிலும் ஏற்றலாம். இந்த தீபத்தை நாம் ஏற்றுவதற்கு முன்பாக ஒரு சுத்தமான தட்டில் கோதுமையை ஒரு கைப்பிடி அளவிற்கு எடுத்து அதன் மேல் போட்டு பரப்ப வேண்டும். இந்த கோதுமையின் மேலே ஒரு எளிமையான சிறிய அகல் விளக்கை மட்டும் ஏற்றுங்கள். இந்த விளக்கை பூஜை அறைக்கு முன்பாக வைத்துவிட்டு கண்களை மூடி சூரிய பகவானை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த 12 திருநாமாக்களை பக்தியோடு ஒரு முறை சொல்லுங்கள். ஸ்ரீமித்ராய நமஹ, ஸ்ரீரவயே நமஹ, ஸ்ரீ சூர்யாய நமஹ, ஸ்ரீ பானவே நமஹ, ஸ்ரீ காகாய நமஹ, ஸ்ரீ தேவகார்யாய நமஹ, ஸ்ரீ ஹிரண்யகர்ப்பாய நமஹ, ஸ்ரீ அருணாய நமஹ, ஸ்ரீ சவிதாய நமஹ, ஸ்ரீ ஆதித்யாய நமஹ, ஸ்ரீ பாஸ்கராய நமஹ. ஸ்ரீ அர்க்காய நமஹ. இந்த சூரிய பகவானின் 12 திருநாமாக்களையும் சொன்ன பிற்பாடு எந்த ஒரு காரியம் உங்களுக்கு பல நாட்களாக நடக்காமலேயே இருக்கின்றதோ அந்த காரியத்தை சூரிய பகவானிடம் பிரார்த்தனையாக வைத்து தீபதூப ஆராதனைகளை காட்டி உங்கள் வழிபாட்டை முடித்துக் கொள்ளலாம். இதில் முக்கியமான விஷயம், நீங்கள் ஏற்றும் தீபமானது கிழக்கு பார்த்தவாறு எரிய வேண்டும். அதே போல மறுநாள் காலையில் இந்த கோதுமையை எடுத்து பறவைகளுக்கு உணவாக கொடுத்து விடுங்கள். உங்களால் முடிந்தால் கோதுமை மாவினால் ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை செய்தும் சூரிய பகவானுக்கு நாம் பிரசாதமாக படைக்கலாம். இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை இன்றைய நாள் ரத சப்தமியில் சூரிய பகவானுக்காக செய்தால் வாழ்க்கையில் இது நாள் வரை நீங்கள் பார்க்காத முன்னேற்றம் திடீரென்று வந்து உங்களையே ஆச்சரியப்படுத்தும். அனைவரும் இன்று கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகா பெரியவா போற்றி.